ஆ, இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கு விதம் விதமான பொங்கல் அடுப்புகள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. முத்திரை சந்தையில பருத்துற ரோட்ல மாநகர சபைக்கு முன்னுக்கு. வாங்க வாங்க வந்து பாருங்கோ. ஐயா, இந்த அடுப்பை பற்றி உங்களுக்கு சொல்லுங்க. அப்பம்
அது தனி கான்கிரீட்.
ஆம்
மற்ற நிலத்துக்கு போகிற சாவி தான் போட்டுருக்கு.
ஆம்.
இந்த பெயிண்ட் பெயிண்ட் இல்லை அது.
அவ எத்தனை வருஷம் நாங்கள் வச்சு பாவிக்கலாம்?
இது நீங்கள் ஒரு கப் வாங்கினா சரி, போய் வீட்டு வாங்கினா இப்போ வாங்கிக்கிறாது. ஒரு கப் வாங்கி ரெண்டு மூணு வருஷம் போய்.
ஆ,
இல்ல, தனியா சீமெந்து போடுறா படிக்காதா ஹீட்டுக்கு?
இல்லை இல்லை, கண்டாவில் கண்டாவெல்லாம் போட்டு தானே போடுறது.
ஏ, அது
கண்டாவில் கல்லில் ஜல்லி வடி
படிக்காம கம்பி துண்டு அப்படி வைக்கிறீங்க, ஒன்றும் இல்லை.
இது
கம்பி கம்பி வச்சு தான் பெரிய வடி.
ஆ,
ஐயா எத்தனை வருஷமா செய்கிறீங்க இது இந்த அடுப்பு?
கம்பி வச்சா ஹீட் இது இப்போ நாங்கள் இங்கே வந்து மூணு என்ன அடுப்பை அடுப்பு மூணு வருஷம் வருது.
எப்போ அறிமுகப்படுத்துறீங்க? ஓ ஆ, இந்த இதெல்லாம் மாட்ட கை பண்ணாங்க இந்த இதெல்லாம்.
இதெல்லாம் ஒரு பிரியம் பாரு செய்கிற சரி.
ஆ, அப்படி என்ன விலைக்கு விற்கிறீங்க அதெல்லாம்?
ம் இது இப்போ கூலியெல்லாம் பார்த்து பார்த்தா பெயிண்ட் பண்ண ஒரு லட்சம் தான் முடியும்.
இந்த கழுகு.
கழுகு
ஆ, வாங்க ஐயா உள்ளுக்கு பார்ப்போம்.
கேமரா முடிவோட நிக்கிறேன்.
ஐயா யானை செய்து வச்சிருக்கீங்க, அழகா இருக்கு. ம், இதெல்லாம் என்ன விலைக்கு யானையெல்லாம் ஜோடியாவா கொடுக்குறது?
கோடி ஒன்றரை லட்சம் முடியும்.
ஆ, வந்து வாங்குற ஆக்கள்.
பாக்கு இருக்கு, நான் இளவால பாக்கு இருக்கு நட்பு அங்கே கச்சேரி பாக்கு அங்கே கேட்குறேன்.
ஓ, நட்பு. ஓ
மேனிப்பா பூங்கா இருக்கு,
ஆ
வீடு கொடுத்துக்கிறோம்.
ஆ,
தேங்காய் புள்ளியார்
இங்கே அனுமார் இருக்கிறார். இங்கே தேங்காய்க்குள்ள பிள்ளையார். என்ன விலையா ஐயா தேங்காய்க்கு பிள்ளையார்? நாற்பத்தி நாற்பத்தஞ்சு. நல்ல கைவண்ணம் தான். நல்ல பூக்கள் எல்லாம் கிடக்குது. அடுப்போல பாருங்கோ, பொங்கலுக்கு ஓடி வந்து எல்லாரும் வாங்குங்கோ, அழகா பொங்குங்கோ, மகிழ்ச்சியா பொங்குங்கோ.
அடுப்பு தன்மை அடுப்பு மயம்.
ஓ ஓ, இந்த முறை தைப்பொங்கல் களைகட்டத்தான் போகுது. பொங்கலோ பொங்கல். இங்க பாருங்க, அழகான பொருட்கள் எல்லாம், அழகான அன்னங்கள், அழகான பசு மாடு, சி எருமம், இது காளை மாடு வீட்டுக்கு வைக்கிறதுக்கு பூந்தொட்டிகள். உண்மையிலே இது ஒரு நல்ல ஒரு கலைப்படைப்பு தானே. நல்ல ஒரு கலைக்கூடத்துக்கு தான் வந்திருக்கிறோம் நாங்கள். இங்கே கல்விக்கு அதிபதி சரஸ்வதி ஐயா, நீங்களா ஐயா ஓனர்?
இல்லை பஸ் இருக்கு.
ஆ, இந்த ஒரு செட் கல் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. பொங்கல் அடுப்பு.
பாருங்க, அழகான பூக்கல்கள் எல்லாம் கிடக்கு, சோடனை ஜாமான் எல்லாம் கிடக்கு. வீட்டுக்கு எல்லாம் எல்லாத்தையும் இங்கே வந்தா ஒரு இடத்துலயே வாங்கிட்டு போயிடலாம். தொழிற்சாலையை பாருங்க, எங்கட நாட்டில் சுயதொழில் உற்பத்திகளை பாருங்கள். வளமான நாடு எங்கட நாடு. ஆனால் இனப்பிரச்சனையால சீரழிஞ்சு போய் கிடக்கு. அடுப்புக்கு பின்னுக்கு புலி நிக்கிறடாப்பா, பாருடாப்பா புலிய பாய ரெடியா நிக்குது. கங்காரு.